Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா? நிறைய பேருக்கு வந்து நிறைய விதமான டவுட்ஸ் அண்ட் இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு இல்லையா வெப்சைட்டில். அதை தான் இந்த கிளியர் பண்ணுற விதமாக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஆல்ரெடியே ஒரு வீடியோஸு நிறைய டவுட்ஸ் வச்சு வீடியோ போட்டிருக்கேன். அதில் சொல்லாத பாயிண்ட் எல்லாமே இதில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்லோட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் இது இஷ்யூ வந்து போயிட்டு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து சொல்லிடுறேன். இப்போ நம்ம லாகின் பண்ணுறோம் அப்படின்னா இமெயில் ஐடி இல்லாமல் லாகின் வந்து பண்ண முடியாது, அது ஒரு விஷயம். ஓகேவா? அதே மாதிரி அந்த ஓடிபியும் வந்து போகுது. ஓகேங்களா? இமெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணுறப்போ ஓடிபியும் போகுது. அந்த ஓடிபியும் எடுத்து போட்டால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து லாகின் வந்து ஆகும். ஓகேவா? சம்டைம்ஸ் ஓடிபி கேட்காது, சம்டைம்ஸ் வந்து ஓடிபி கேட்கும். இமெயில் ஐடி வந்து அதே இமெயில் ஐடி கம்பல்சரி. ஓகேங்களா? அந்த இமெயில் ஐடி கண்டுபிடிக்கிறதுக்கு வேறு வழி கிடையாது. நீங்கள் பழைய அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்களா, அப்போ பிடிஎஃப் இல்லை வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு சில பேருக்கு காமிக்க மாட்டிருக்கு அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த examiner, reader, senior bailiff, junior bailiff, அதுக்கப்புறம் டிரைவர், இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து இப்போ வந்து அப்லோட் வந்து பண்ண முடியும். Office assistant, office attender, cleanliness worker, watchman, night வாட்ச்மேனுக்கெல்லாம் வந்து ஓப்பன் வந்து ஆகாது. இப்போதைக்கு வந்து ஓப்பன் ஆகாது. இப்போதைக்கு ம இந்த எக்ஸாமினரு, ரீடரு, சீனியர் பேலிஃப் அந்த கேட்டகரியில் வருது இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்கு. அவங்க மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க, இந்த ஆஃபீஸ் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு, வாட்ச்மேனுக்கெல்லாம் இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை, அவங்கள அப்லோட் பண்ணணுமா என்ன ஏதுன்னு கேட்குறீங்க. அதுக்காக இது வந்து சொல்கிறேன். அதே மாதிரி இவங்களே சில பேர் பார்த்தீங்கன்னா அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் வந்து காட்ட மாட்டிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா சர்வர் ப்ராப்ளத்தினால தான் வந்து காட்டல. நீங்கள் வந்து நைட் டைம்லேயோ அல்லது வந்து வெடிக்காத்தாலேயோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து ஆகியிருக்கு. காலைல ஒரு ஃபோர் ஃபைவ்க்கெல்லாம் ட்ரை பண்ணவங்களுக்கு வந்து ஆகியிருக்கு, அப்லோட் ஆகியிருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அதிக எம்பி வந்து இருக்கிறதுனால ஃபைல் வந்து அப்லோடெல்லாம் ஆக மாட்டிருக்கு, சேவும் வந்து ஆக மாட்டிருக்கு. ஓகேவா? அது வந்து கரெக்டாக பார்த்து அப்லோடு பண்ணுங்கள். இது வந்து இப்போ கிடையாது, அப்போ ஃபஸ்ட் டைம் அப்ளிகேஷன் போட்டோம் பாருங்கள், அப்போவே இது அப்படி தான் வந்து அந்த சேவ் பட்டனு சம்டைம்ஸ் வந்து சர்வர் ப்ராப்ளமாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் இப்போவும் வந்து அப்படி தான் இருக்குது. நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறதுனால இவங்க வந்து கொஞ்சம் பேரை மட்டும் மென்ஷன் பண்ணி இவங்க இவங்க அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. எல்லாரையும் வந்து அப்லோட் பண்ண சொல்லிட்டதுனால இப்போ எல்லாருமே வந்து அப்லோட் பண்ணுறதுனால ரொம்பவே வந்து இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. இப்போ இது ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, இவ்வளோ சைஸ் தான் வந்து இருக்கணும் இந்த இந்த ஃபைல்ஸ் எல்லாமே. ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் இந்த சைஸில் படி தான் வந்து அப்லோடு பண்ணி ஆகணும். இல்லைன்னா வந்து அது சேவ் ஆகாது. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் வந்து கேட்குறீங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் அப்லோட் பண்ணணுமா அப்படின்ட்டு. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் மட்டும்தான் வந்து அப்லோட் பண்ணணும். அதை வந்து பாருங்கள், ஓகேவா? கலர்லாம் அப்லோட் பண்ணக்கூடாது. ரொம்ப பிளாக்காக வருது அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. பட் கிளியராக தெரிகிற மாதிரி இருந்தால் போதும். ஆல்ரெடியே வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக அப்லோட் பண்ணாததுனால தான் இப்போ வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து கரெக்டான சைஸில் அப்லோட் பண்ணுங்கள். சர்வர் ப்ராப்ளம் வந்து போயிட்டு இருக்குது. நீங்கள் வந்து அடிக்கடி வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தால் மட்டுமே நீங்கள் வந்து சேவ் வந்து பண்ண முடியும், ஓகேவா? நாலு நாள் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, பாருங்கள். முடிஞ்சாலும் சீக்கிரமாக நைட் டைமில், பெரும்பாலும் நைட் டைமில் அல்லது வெடிக்காத்தால வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? இதுதான் வந்து இருக்கிற சொல்யூஷன்ஸு. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் சரி எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் ரிப்ளை பண்ண முடியாத காரணத்தினால நான் இந்த மாதிரி வீடியோவை வந்து போடுறேன், ஓகேவா? பெரும்பாலும் வந்து எனக்கு கால் பண்ணாமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாலும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? ஏன்னா எல்லார் காலையுமே கொஞ்சம் அட்டன் பண்ண முடியல, அதனால தான். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் த தெரியப்படுத்துங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இஷ்யூ இருக்குதுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.